இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த செய்து காட்டுறதா சொன்னாரு குருஜி. அதாவது வசிய விபூதி செய்து காட்ட போறதா சொன்னாரு. அவரோட டேபிள்ல சின்ன சின்ன பிளேட்டுகள்ல தனித்தனியா பவுடர் மாதிரி இருந்துச்சு. பக்கத்துல ரெண்டு பாக்கெட்ல விபூதி இருந்துச்சு. இதுலதான் வசிய விபூதி செய்ய போறதா சொன்னாரு குருஜி.
இப்போது வசிய விபூதி செய்கிற முறையை ஒன்று பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு கிலோ நல்ல வாசனை உள்ள விபூதி ரெண்டு எடுத்து கொட்டிக்கலாம்.
ஒரு பெரிய பாத்திரத்துல விபூதியை கொட்டினாரு. அது கூட பிளேட்ல இருந்த பஸ்பங்கள் பேரை சொல்லியபடியே விபூதியில அதையெல்லாம் கலந்தாரு.
நல்லா கலக்கி வச்சுக்கிட்டு இதுக்கு அங்குங்கிற மந்திரத்தை ஒரு லட்சக்கணக்காக ஓதி
இப்ப வசிய விபூதி ரெடி. இந்த வசிய விபூதி எதுக்கெல்லாம் பயன்படும்னு சொன்னாரு குருஜி.
வசிய விபூதின்னு பேர். இதை வச்சுட்டு போனீங்கன்னா ஆகாத காரியங்கள் எதுவுமே கிடையாது. உதாரணமாக பார்க்குறோன்னா ஒரு பொண்ணு வர்றாங்க, பார்த்து பார்த்துட்டு போக பார்த்துட்டு ஓகே ஆகலைங்கிற நேரத்தில் இந்த விபூதியை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு உட்காந்துருந்துச்சுன்னா அந்த பொண்ணுக்கு காரியம் நிச்சயிக்கப்பட்டுரும். கோர்ட்டு கேஸு வழக்கு வம்பு வழக்குகளில் இந்த விபூதியை வச்சுக்கிட்டு போனாங்கன்னா அவங்களுடைய கேஸு இவங்க பக்கம் ஜெயிக்கும். இந்த விபூதியை வச்சுக்கிட்டு போகிறாங்கன்னா வியாபாரம் வந்து நல்ல விருத்தியாகும், போகிற காரியம் ஜெயமாகும். எல்லா விதமான க நல்ல காரியங்களும் இதை வச்சுக்கிட்டு பயன்படுத்திக்கலாம்.